மச்சான், இது எந்த ஊருன்னு தெரியுமா? நாற்பதாம் அங்கால வாருங்க மச்சான், அங்கால காட்டுங்களாம். முப்பத்தொன்பதாம். ஆனா இலக்கம் போடல மச்சான், ஊர்ல வேறாம் நாற்பது முப்பத்தொன்பது இஞ்சால போனா திக்கோட அப்படி அதுக்குள்ளால அதுக்குள்ளால உளுந்தொழும்புனா மச்சான் தாந்தாக்கு போகலாமா? தாந்தான்னு சொன்னா எல்லாருக்கும் தெரியும் தானே மச்சான். இப்ப என்னன்னு சொன்னா மச்சான், நம்ம குமார பார்க்க வந்திருக்கேம்மா, வேற வீட்டுக்கு வந்திருக்கேன் பாருங்க. தங்கச்சியும் அண்ணனும் இருக்காங்களாம். இவங்களை பார்க்கணும்ன்ற மச்சான் வந்திருக்கேன். என்ன செய்யறாங்க எது செய்யறாங்கன்னு தெரியல. அந்த இவர் வீடியோ போட்டு தானே மச்சான் அவருக்கு உதவிகள் வந்து கிடைச்சது. இவரை கொண்டு அந்த முத முதலா வீடியோ போட்டு ஒரு வீடியோ போட்டு உடனே அடுத்த நாள் உதவியை செஞ்சிருக்காங்க மச்சான். நம்ம நோர்வே அண்ணன் அவர் வந்து நம்மளோட நாட்டில் பதில உடனடியாக அவரை கொண்டு செட் பண்ணி பாருங்க மச்சான்னு சொல்லி இருபத்தாயிரம் ரூபாய் காசு உதவி செய்தார் மச்சான். அதை கொண்டு வேற அகமது அலி ஹாஸ்பிட்டலில் கொண்டு செட் பண்ண அந்த டாக்டர் வந்து அம்பாறைக்கு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு ரிப்போர்ட் தருவாங்க. வேற உடம்பு ஃபுல்லாக செட் பண்ணி என்ன பிரச்சனைன்ட்டு. அப்போ அங்கேயும் அந்த வீடியோ போட்டிருக்கேன். அதில் ஆறு ஆறு உதவி செஞ்சண்டும் போட்டிருக்கேன். இப்போ கடைசி கடைசி நேரத்தில் அவங்ககிட்ட உதவியில் மிச்ச வளைஞ்ச கொடுப்போம். இப்போ என்னண்டா மச்சான், திரும்ப அங்கே அம்பாறையில் இந்த கிடைச்ச ரிப்போர்ட் வந்து அதை முன்னாடி உங்கள்கிட்ட காட்டியிருப்பேன். இந்த அறிக்காம் அதை கிடைச்சதை திரும்ப அகமது அலி ஹாஸ்பிட்டல்லையும் புக் பண்ணி ரெண்டு உண்டு தந்திருக்காங்க மச்சான். அதையெல்லாம் ஏற்கனவே புக் பண்ணி தான் அம்பாறைக்கு போனேன். அம்பாறையில் எடுத்து முடியத்தான் அடுத்த வாரம் அகமது அலி ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கேன். நான் ஒரு கிளீனிங் கொம்பியும் கிடச்சிருக்கு. இது என்னன்னு சொன்னா மச்சான், இப்போ அந்த அம்பாறை ரிப்போர்ட்டை கொண்டு அகமது அலி ஹாஸ்பிட்டல் ஏற்கனவே காட்டின டாக்டர்கிட்ட காட்டணும். அவரும் ஒரு டாக்டரை தந்திருக்கிறார் மச்சான். வியாழக்கிழமை புக் பண்ணியிருக்கோம். இப்போ அவர் ஊடாக இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை, ஏன்னா இந்த செவ்வாய்க்கிழமை இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு மச்சான்.
ஓ
அதுக்கிடையில நான் வீட்டில் வந்துருக்கேன்னா கொஞ்சம் மலஞ்சி எழும்பிருக்கேன் மச்சான். அந்த வளைஞ்சையும் உங்கள்கிட்ட கொடுத்து இப்போ நானும் உங்களோட சேர்ந்து போய் வர்ற வேலையிலையும் பார்த்துருக்கேன். மூணு தரம் போயிருக்கேன். அப்புறம் இன்னொரு தரம் கல்முனைக்கும் போயிருக்கேன் ஹாஸ்பிட்டலுக்கு.
ஓ கிளீனுக்கு
நாலு தரம் போயிருக்கேன். நம்ம நாலு தரம் போயிருக்கேன் மச்சான். கல்முனையில் போனதுலாம் அது கொப்பி கிடச்சது. அப்போ சரி என்னன்னு சொன்னால் இப்போ வர்றது வியாழக்கிழமான் அடுத்த டாக்டர் என்ன சொல்கிறான்னு தெரியும் மச்சான். நரம்புக்குரிய வர்றதுக்கு கையெல்லாம் சேலை இழந்து போயிடுது மச்சான். விரலும் பெருசா வேலை செய்யுது இல்லை. பிறகு உடம்புல சதல்ல மச்சான், சதல்ல சதல்லாதால ஆளுக்கு ஆ ஆ சதல்லாதால ஆளுக்கு கொஞ்சம் மூட்டை இறங்கலன்னு சொல்றாங்க. என்ன அப்படித்தானே?
மூட்டு இறங்கலையா, அந்த இது சதையெல்லாம் கரைஞ்சிட்டு ரெண்டாம் சொல்றாரு டாக்டர்.
ஆ சதையெல்லாம் கரைஞ்சிது ஆ டாக்டர் சொல்றாரு மச்சான். அப்போ எல்லாருக்கும் அது மூட்டு ஜாயிண்ட் ரெண்டு மரங்கின மாதிரி இருக்கு. ஆனால் வர்ற பொடியில சதை இல்லை, சதை பிரச்சனை மச்சான்.
இவருக்கு இறங்கல. இல்ல இல்ல.
அதால இன்னொரு டாக்டர் புக் பண்ணியிருக்கோம். வியாழக்கிழமை வர சொல்லியிருக்கு. அது என்னமா என்று தெரியலை மச்சான். இந்த ரிப்போர்ட்டெல்லாம் காட்டினதுக்கு பிறகு தான் தெரியும். இப்போ போன அந்த உதவியல் செஞ்சவங்களோட உதவியில கொடுக்கலாம். அவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். நான் இப்போ உங்களோட கூட்டிட்டு போனேன் என்னம்மா நீங்களும் சேர்ந்து வந்தேனே.
ஓ நீங்கள் நல்லா கஷ்டப்பட்டு இவரை கையை சோமாக்கலாமண்டு ஒரு இதாலையும் முடியல. அந்த டாக்டர் சொல்றாரு என்ன டாக்டர் பார்க்கணுங்கண்டு.
ம்
அவர் பார்த்ததான் அது என்ன இதுன்றது தெரியும்.
சரி.
நீங்கள் நல்லா கஷ்டப்பட்டிருக்கி, இந்த அண்ணா நல்லா கஷ்டப்பட்டிருக்காரு பாவம். வேற ஆளு வேற கையெல்லாம் கொஞ்சம் சோமாக்கி எடுக்கலாம் உண்டு.
கையை கொண்டு சோமா கொண்டா வேற என்னண்டா மச்சான் டாக்டர்கிட்ட போனோன்னே வேற நினைக்கிற கையை தூக்கி வைங்க, கையை தூக்கி வைங்க என்ன சொல்றாருன்னு.
தூக்கி வைங்கடா, ஓ தூக்கி வைங்கண்டா, அப்படி தூக்கி வைக்கிறேன்
அது தூக்கு வைக்கலா வைக்கலா.
வைக்கலான்னு சொல்றாரு அவரு.
இது இறங்கல்ல சத சத இது இல்லை இல்லை.
என்ன ஒரு வருத்தமான்னு சொல்றாரு.
சாப்பாடு எல்லாம் இப்படி இருக்கா, சாப்பிடணும். அதான் வேலை இது இப்படி விரிவா எல்லாம் வேலை இல்லை.
வைக்கல.
அதெல்லாம் இப்போ நரம்பு பிரச்சனை டாக்டரை பார்க்க சொல்லி தந்திருக்காங்க.
ஓ ஓ தந்திருக்காங்க.
இப்போ அது என்னம்மா என்கிட்ட பார்த்ததுக்கு அப்புறம் மச்சான், அதுக்கு அப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல மச்சான். வியாழக்கிழமை அவங்கள கொஞ்சம் போக சொல்லியிருக்கேன், நானும் போவேன். இப்போ வியாழக்கிழமை கட்டாயம் வியாழக்கிழமை கோல் எடுப்பாங்க.
காலையில கோலம் எடுப்பாங்க. காலையில. ஓ ஓ ஓ
இப்போ எந்த நம்பருக்கு தான் கொடுத்துருக்கேன். இப்போ கோல் எடுத்தோன்னே எத்தனை மணிக்கு வாங்கன்னு சொன்னால் நீங்கள் வாங்க கட்டாயம், சரியா?
சரி. ஆ
இப்போ என்னென்னு சொன்னால் அந்த உதவியல் வந்த உதவியல் பேலன்சியல் கிடக்கு தானே, அதை உங்கள்கிட்ட தரட்டுமா, நீங்கள் வச்சுக்கொள்ளுங்க.
ஆ ஓ கொடுங்க அவர்கிட்ட.
ஏன்னு சொன்னால் இப்போ உறவுகள் உதவி செஞ்ச உறவுகளுக்கும் நாங்கள் அவங்க சொன்னவிய முழு வேலையும் வேற கூட்டிட்டு போய் நீங்கள் வச்சு காசை கொஞ்சம் வச்சுக்கொள்ளுங்க மச்சான், பார்த்து வேலையில முடிப்போம்.
ஓ ஓ ஆ
அப்போ நீங்கள் கொஞ்சம் வச்சு கொண்டு அந்த வேலையில கொஞ்சம் பார்க்கலாம் தானே.
ஆ ஆ சரி.
ஆ பார்ப்பீங்களானே?
ஓ நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கு நீங்கள் கோலம் எடுத்தனா குடி தருவேன்.
ஆ அப்போ வியாழக்கிழமை வருவீங்களானே? ஆ போடுறத கொண்டு வருவீர்கள் ஆட்டோவிலானே.
ஓ ஓ ஓ காலையில் கோலம் எடுத்தாலும் நமக்கு நல்லா.
இப்போ நேரம் மூணு
காலையில் நான் சொன்னவங்க ஹாஸ்பிட்டலில்.
காலையில் காலையில் அவங்க சொல்லுவாங்க.
ஓ ஓ
நாளைக்கு பின்னேரம் போல் கோல் எடுத்து சொல்லுவாங்க.
ஓ
சொன்னோன்னே அப்படி கிடைக்கும், பிரச்சனை இல்லை. இது என்னண்டா இப்போ வந்த உதவியலை தரட்டுமா?
ஆ
ஏற்கனவே இந்த உதவியல் வந்து இப்போ கிட்டத்தட்ட நம்ம புக் பண்ணதுகள் கிட நான் இடையில இடையில உதவியல் தந்தல்லுவார்.
ஓ
முதல் தரம் அவ்வளோ அந்த அவருக்கு உதவி.
அவருக்கு ஐயாயிரம் கொடுத்து நீங்கள் பத்தாயிரம் கொடுத்து நீங்கள்
அதுக்கு பிறகு ரெண்டாம் தரம் பத்தாயிரம் ரூபா, அதுக்கு மூணாம் தரம்
பத்து ஆ ஐயாயிரம்.
ஐயாயிரம் ரூபா, இருபதாயிரம் ரூபாண்ணே.
ஓ
இப்போ ஆட்டோ காசு மற்ற சாப்பாடு காசு வேற புக் பண்ணது ஐம்பதாயிரம் ஏழாயிரம் ரெண்டு பேரும் அகமட் அலியில் புக் பண்ணதெல்லாம் சேர்த்து சரி அவங்களுக்கு அவருக்கு கொடுத்த உதவி ஐம்பத்தி மூணாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபா, சரியா?
ஆ ஆ ஆட்டோ காசோடா.
ஆ எல்லாம் உங்களுக்கு அந்த இதை தாரன், இதை பாருங்க, சரியா? என்ன டவுட்டண்டா பாருங்க, சரியா? ஏனண்டா நம்மளோட உறவுகளுக்குன்னு சொல்லணும், அது ஒரு பிரச்சனை, சரியா?
ம்
அந்த உதவி ஏற்கனவே செஞ்ச வாட்டி என்னன்னு சொன்னா அந்த நோர்வே பதில இருபத்தையாயிரம் ரூபா மச்சான். மற்ற கனடா நாவிதன்வெளி குருகுல சிங்கம் பகிர்தான் ஐம்பதாயிரம் ரூபா. மற்றது கல்முனை மனச்சேன கட்டார் அவங்க ஒரு பஞ்சாவரி இருபத்தையாயிரம் ரூபா. மற்றது பாக்கியம் சின்னராசா பெரிய எல்லாரும் சென்ட்ரல் காலேஜ் முதலாங்குறிச்சி பத்தாயிரம் ரூபா. உங்களோட உதவி மொத்த மச்சான் மொத்தத்தில் ஏற்கனவே ரெண்டாம் பிரியோவில் நான் சொல்லிக்கேன் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா வந்துருக்கு. அதுக்கு பிறகு உதவி வரல மச்சான், சரியா? அப்போ அதில் இவருக்கு எல்லாம் இவருக்கும் காசு கொடுத்து செலவழிச்சு புக் பண்ண சாப்பாடு செலவு எல்லாம் சேர்த்து மச்சான் ஐம்பத்தி மூணாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபா செலவு போயிருக்கு, சரியா மச்சான்? உங்களுக்கும் கொடுத்து சேர்த்து, அதாவது இப்போ கல்முனை மனச்சேன அவங்களோட உதவியை மச்சான் நம்ம காசை அவங்களோட கொடுக்க சொன்னவிய, அதுவும் அந்த இதுகளை பார்த்து போட்டு செலவுகளை பார்த்து போட்டு கொடுப்போம்ட்டு ஏற்பாடு பண்ண மச்சான். சரியா? இப்போ என்னென்னு சொன்னால் அவங்களோட உதவி கொடுப்போம். என்னென்னு சொன்னால் பெண் சகோதரி அவங்க கையோட காசாக கொடுக்க சொன்னவிய. இதை எவ்வளோ இருக்கேன்னு பா இதை எவ்வளோ நீங்கள் பார்க்கலாம்.
அவர் தான் கொடுங்க.
ஏன்டா அவர்கிட்ட ஒரு ரெண்டு மாட்டாரானே நீங்கள் எவ்வளோ இருக்கேன்ட்டு பார்த்து சொல்லலாம்.
இரு இருபத்தஞ்சு ரூபாய்க்கு.
ஆ இருபத்தையாயிரம்.
இருபத்தஞ்சு. ஓ
இது வந்து ஒரு கல்முனை மனச்சேனை அவங்க பெண் சகோதரி அவங்களோட உதவி இது. சரியா?
இது ஆ இருபத்தையாயிரம் இருக்கு.
இருபத்தையாயிரம் ரூபா. மற்றது பெரிய எல்லாரு அவங்களோட உதவி வந்து இந்த இதை எவ்வளோ இருக்குன்னு பார்த்து போட்டு சொல்லுங்க. பாக்கியம் சின்ன ராஜா பெரிய எல்லாரும் சென்ற காலேஜ் முதலாங்குறிச்சி பத்தாயிரம் ரூபா.
இதில் பத்தாயிரம் இருக்கு.
அவங்க வந்து அவங்களால முடிஞ்ச உதவி. இது ரெண்டு அண்ணன் ரெண்டு பேர் இருக்காங்க. கனடா நாவிதம்பலி, அது குருகுல சிங்கம் பயிர்தன், அவங்களுக்கும் ஒரு ஐம்பதாயிரம். நோர்வே அவர் வந்து பதில அவங்க வந்து இவருக்கு எவ்வளோ செலவாங்கினாலும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி இதில் உங்களோட காசு வந்து ஐம்பதும் இருபத்தஞ்சி எழுபத்தையாயிரம் ரூபாயில மற்றது அவங்களோட செலவுலாம் நம்ம செஞ்சிருக்கோம்.
ஆ
சரியா?
ஆ சரி.
அவங்களோட செலவுலாம் உங்களுக்கு பிறகு கொடுத்துருக்கோம் காசு.
ஓ
அதில் மிச்சம் தான் இது எவ்வளோ இருக்கேன்னு பாருங்க. சரியா? அந்த எழுபத்தையாயிரம் ரூபாயில தான் இப்போ ஐம்பத்தி மூணாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபா இவருக்கு நாலு தரம் மூணு தரம் மூணு தரம் ப்ரைவேட்டாக கொண்டு போயிருக்கோம். ஒரு தரம் கல்முனை ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிருக்கோம். கல்முனை ஹாஸ்பிட்டலுக்கு செலவு வரல. மற்றது ப்ரைவேட்லாம் செலவு வந்துருக்கு. புக் பண்ணது சாப்பிட்டது உங்களுக்கு தந்தது இருபதனாயிரம் ரூபா தந்திருக்கு. ஒரு தரம் அஞ்சு, அடுத்த தரம் அஞ்சு, அடுத்த தரம் பத்தாயிரம். இந்த ஆட்டோ காசு இப்போ கிடச்சிருக்கு.
இல்லையா, இதில் இருபத்தோராயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா.
எவ்வளோ இருக்குது அதில்?
இருபத்தோராயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா.
இருபத்தோராயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா.
ஓ
அப்போ இந்த ஐம்பத்தி மூணாயிரத்தி அறுநூற்றி ஐம்பதும் இருபத்தோராயிரத்தி முந்நூற்றி ஐம்பதும் சேர்ந்தா எழுபத்தையாயிரம் ரூபா. இவங்கட வந்து ரெண்டு ஏற்ற காசு இருக்குல்ல, இருபத்தஞ்சும் பத்து பத்து முப்பத்தஞ்சு எல்லாம் சேர்த்து ஒரு லட்சத்தி பத்து.
ஓ பத்து முப்பத்தஞ்சு. ஆ
டவுட்டு கிளியரா?
ஓ
ஒரு லட்சத்தி பத்து அவங்களோட தான்.
ஓ
மற்றது ஆட்டோ காசு இதில் இருக்கு அஞ்சூறுரூவா அவருக்கு கொடுக்கணும். இதில் அஞ்சூறுரூவா எடுத்து கொடுங்க. சரியா?
ஆ சரி.
ஆறாயிரத்தி அஞ்சூறுரூவா. அந்த ஐம்பதாயிரம் இப்போ வந்து ஆறாயிரம் ரூபா கொடுத்த நம்ம அஞ்சூறுரூவா அப்புறம் அடுத்த ரிப்பில் வரக்குள்ள ஆறாயிரம் மச்சான்னு சொல்லி அவரை செஞ்சு.
ஆ ஆ சரி சரி.
சரியா? அப்போ அந்த அஞ்சூறுரூவா எடுத்து கொடுத்துருங்க அவர் இதில்.
சரி.
சரியா? ம் என்ன யோசிக்கிற? ஆ என்ன
யோசிக்காரு.
சாப்பிடு சாப்பிடு இப்படி இருக்கா? இது இறங்கல்ல, சத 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 இந்த பாரு, இங்க பாரு. இது இது இல்லை, இது இல்லை, எலும்பு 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 தான் தெரியுது. சாப்பிட்றா இல்லை, நாட்டா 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 நடந்தது வந்துட்டா எல்லாரும் சொல்ற வீட்டுல இருக்கிறல்ல.
ம் ஓ
வேற க பிடிக்கிற கஷ்டம் மச்சான். கேட்டு பாருங்க, சொல்லுவாங்க எப்படி ஆளை பிடிச்சி வச்சேன்ட்டு கேளுங்க, சொல்லுங்க.
இப்போ என்ன ஆளை அப்படியா குளிக்க பார்த்து வேலை நீட்டா வச்சிருக்கேன். ஆள் போயிட்டா பக்கத்து வீட்டுக்கு போய் தான் ஆளை இப்போ கூட்டிட்டு வந்தேன்.
ம்
வீட்டுலயே நிற்க மாட்டாரு.
ம் புரிஞ்சோம்னா ஆள் இல்லை.
அப்படி இருக்குன்னு பிரச்சனை இல்லை. என்னன்னு சொன்னா மச்சான், இப்போ அத்தனை நாலு பேர் உதவியும் பெரிய ஒரு உதவி மச்சான். இப்போ வியாழக்கிழமை அவங்க கூட்டிட்டு போவாங்க, அதுக்கேற்ற மாதிரி உதவியில கொடுத்துருக்கேன். இங்கே போகணும், டாக்டர் டாக்டர் பார்க்கணும், போய் போ நாளை அன்றைக்கு போகணும், போனால் தான் நல்ல. அதை கூட்டிட்டு போங்க, அதுக்கேற்ற மாதிரி அவங்களும் இப்போ நீங்கள் கூட்டிட்டு போனால் தான் அவங்க ரெண்டு பேர்ட்டையும் சொல்லலாம்.
ம் சரி நான்
நான் நானும் வருவேன் நானும் வருவேன் ஓ வருவேன்.
சொல்லலாம். ஓ ஓ இங்கே வரத்தானே வேணும்.
வந்த வந்தோடனே அவங்ககிட்ட விளக்கத்தை சொல்லலாம். என்னன்னு சொன்னால் அந்த காசை நீங்கள் வச்சு கொண்டு அவருக்கு என்ன தேவையானதுல இதுக்குண்டு கொஞ்சம் ஆளை கொஞ்சம் பார்த்து இல்லைன்னு சொன்னால் அவங்ககிட்ட கதைச்சு இந்த மாதிரி செய்கிறா செய்யலாம்னு சொல்கிறாங்க, ஆப்ரேஷன் பண்ணலாம்ன்ட்டு நாளை நாளை இன்றைக்கு தான் தெரியும்.
ஓ ஓ ஓ தெரியும். ஓ
இப்போ அவரும் என்ன சொல்கிறாரு, செய்யலான்னு சொன்னாலும் அவங்ககிட்ட சொல்லுவோம், அவங்களால முடிஞ்ச உதவிகளை செய்வாங்க.
செய்வாங்க.
சரியா? அதை நம்ம ஒரு உண்மையை சொல்லி செஞ்சால் நல்ல. என்னன்னு சொன்னால் இப்போ நீங்கள் போகாம இல்லைன்னு சொன்னால் இப்போ அவங்க யோசிப்பாங்க அப்படி.
இல்லை கொண்டு போக தானே வேணும், அவரை கொண்டு போய் பார்க்கணும்.
ஓ
கையெல்லாம் சோமாக்கிட்டான் பரவாயில்ல. ரெண்டாவது
போகாம இல்லைன்னு சொன்னால் அப்புறம் அவங்களுக்கும் ஒரு இதாக போயிடும். மற்ற இப்படி தான் மச்சான் நானும் கொஞ்சம் இது எனக்கு ஒரு கிழமை மட்டும் ஏழாம் போயிது உங்களுக்கு தெரியும்.
நல்லா கஷ்டப்பட்டுக்காரு அந்த அண்ணா பாவம்.
அன்றைக்கு ஏழாவது நான் அம்பாறைக்கு வந்தேன்.
அம்பாறைக்கு வந்த காய்ச்சலோட
அம்பாறைக்கு வந்து அது என்னண்டா மச்சான் நேரத்தில் புக் பண்ணிட்டேன். புக் பண்ணதை விடக்கூடாண்டு ஓடு தான் ஏழாயிரம் ரூபா கொடுத்து தான் புக் பண்ணேன். அப்படியே ஆட்டோ பிடிச்சி இங்கேருந்து நாற்பதுலேருந்து வந்து அப்படியே அம்பாறைக்கு போனேன் மச்சான். அப்படியே திரும்ப
என்ன வாய் வேசாவால் சோமாக்கலான்டான் தெரிஞ்சார் அந்த அண்ணாவும். அந்த அண்ணாவால் இயலாது பாவம், நல்லா கஷ்டப்பட்டார்.
ம் அப்படி இருக்கக்குள்ள மச்சான் நல்ல உறவுகள். இந்த வீடியோ பார்த்து ஷேர் பண்ணணும். இன்னும் அவருக்கு உதவியல் இல்லை மச்சான். உதவி என்ன இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க மச்சான். வியாழக்கிழமை என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல, அதுக்கு பிறகு தான் தெரியும் மச்சான் இவருக்கு என்ன செய்யலாம் இது செய்யலாம்ன்ட்டு. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்த்து போட்டு. இப்போ ஓகே, நாலு பேர் நாலு உறவுகளுக்கும் இந்த உதவி செஞ்ச பெரிய ஒரு வாழ்த்துக்கள். அவங்களுக்கு என்ன சொல்ல விருப்பமா?
ஓ அவங்களுக்கு நாலு பேருக்கும் உங்களுக்கும் இவரை கொண்டு தெரிஞ்சதுக்கு நீங்கள் நீங்கள் நல்லா கஷ்டப்பட்டீங்க வரால அவங்களும் உதவி செஞ்ச ஆக்களுக்கும் உங்களுக்கும் இறைவனை வேண்டு.
ஓ அவங்களையும் சொல்லணும். நீங்கள் அந்த ஓந்தாய் மடத்தில் இருக்கிற அவங்க யாரு?
ஆ ஆ ஆ மலர் மலர் அக்கா அக்கா ஓ அவக்கும் நன்றி.
அவங்க கூட்டி வந்த எனக்கிட்ட. ம் ஓ அவங்களுக்கு நீ ஓ அவன் தானே கூட்டி வந்தப்ப நானும் உதவி செஞ்சு செய்கிறேன்னு தெரிஞ்சு.
ம் அவ தான் கூட்டி எல்லாம் எடுத்து விட்டவ அவ தான் மலர்.
ம் அவக்கும் அவ தான் நான் ஆரம்பத்தில் வேற கொஞ்சம்
அவக்கும் ஆரம்பத்தில் அவ தான் அவரை கூட்டி கொண்டு காட்டுனதும் கதைச்சதும் எல்லாம் செய்கிறதும் அவ தான்.
ம் அவன் வீடியோவுக்கு வர மாட்ட அவசியம் இல்லை, வேற எப்படியோ சரிப்படுத்த வரமாட்டேன்னு சொல்லி பண்ண.
அவக்கும் அவசியம் ஆ சரிப்படுத்தணுன்ட்டு தான் அதுதான் எங்களுக்கும் தேவை. அவர்கள் கொஞ்சம் எடுத்துடலான்ட்டு தான் அவங்களும் தெரிஞ்சவன் நீ அவரால் இயலாம்.
சரி, யோசிக்க தேவையில்லை. சரி மச்சான், இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நல்ல உறவுகள் இவருக்கு நல்லபடியாக வந்தால் நல்ல மச்சான். இன்னும் அவங்க செய்கிறதுக்கு சொல்லியிருக்காங்க மச்சான். வியாழக்கிழமை டாக்டர் என்ன சொல்கிறாருன்னு தெரியா மச்சான். எல்லா டாக்குமெண்ட்ஸும் இருக்கு, இதை கொடுத்து இவருக்கு என்ன சொல்கிறாரோ கடவுள்கிட்ட அங்கே வைக்கணும் மச்சான். சரி மச்சான், பாருண்ணே வரட்டுமா? எல்லாம் கரெக்டா?
ஓ
எல்லாம் கணக்கில் பார்க்கவும் கணக்கு சொன்னதெல்லாம் கரெக்டா?
ஓ ஓ ஓ
ஆ டவுட்டு இருந்தா சொல்லுங்க.
இல்லை இல்லை இல்லை.
ஏனண்டா போட்டு இப்போ இடையில இப்போ மொத்தமாக உங்கள்கிட்ட தந்திருந்தா நீங்கள் போயிருக்கலாம், வந்திருக்கலாம்.
ஓ ஏன்டா அவரு சரி.
சரியா தானே?
ஓ
இப்போ இவருக்கு கொஞ்சம் இழுவட்டு போகுது தானே, இழுவட்டு போகுது.
ம்.
இந்த அண்ணா புக் பண்ணுற டேட்டு இழுவட்டு போகுது. அதால தான் மச்சான் கொஞ்சம் இதாக இருக்கு. அப்போ இது வியாழக்கிழமை நானும் போவேன், போயிட்டு அதுலேயும் ஒரு வீடியோ ஒன்று சொல்லுவேன் மச்சான். அதுக்கு பிறகு என்னன்ட்டு. சரியா மச்சான், பாருண்ணா.